இப்போ ஒரு காதல் கதையை சொல்லிட்டு நான் இதை முடிச்சுக்கிறேன். நான் எப்பவுமே சங்க இலக்கிய காதல் கதைகளை நான் சொல்லும் போது அந்த தலைவன் தலைவிக்கு நான் ஒரு பேர் வச்சுக்குவேன். ஏன்னா அந்த காலத்தில் எழுதும்போது தலைவன் தலைவி நாகரிகம் கருதி எழுதினார்களாம். இப்போது மூவாயிரம் ஆண்டுகள் படி கழித்து நாம் படிக்கும் போது சுவாரஸ்யத்துக்காக பேர் வச்சுக்கலாமே அப்படின்னு நான் வச்சுக்குவேன். இன்னைக்கு நான் சொல்ல போற கதைகள் வெள்ளி வீதியார் அவர்கள் எழுதிய பல புறநானூற்று குறுந்தொகை பாடல்களை சேர்த்து நானே உருவாக்கிய கதை. ஆனால் எதுவும் அத்தனையும் நிஜம், பொய்யில்லை, கற்பனை கலந்ததல்ல. இதில் வருகிற தலைவனுடைய பெயர் சேந்தன், தலைவியினுடைய பெயர் கோதை. த தலைவன் தலைவி இருந்தா தோழி கட்டாயம் இருப்பான். அவ பேரு நகுனா. எல்லாமே தமிழ் பெயர்கள். இந்த சேந்தனும் கோதையும் புது காதலர்கள். அப்போதான் காதலிக்க தொடங்கியிருக்காங்க. கொஞ்ச நாள்லயே அவன் பொருள் தேடவோ போருக்காகவோ வெளிநாடு போயிட்டான், வெளியூருக்கு போயிட்டான். இப்போ கோதை அவனை அப்படியே நினைச்சு நினைச்சு ஏங்குறா. இந்த சாயந்தர நேரம் ஆனா அந்த பொம்பளை பிள்ளை எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஊருக்குள்ள போய் தெருவுல சுத்திட்டு கடை கண்ணிக்கு போயிட்டு திருவிழாவுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படிலாம் சுத்திட்டு இருந்து வருமா. எங்க காலத்துல எல்லாம் ஆம்பளை பிள்ளைகளை தான் விட்டாங்க, அந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகளே விட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் சுத்திட்டு வருமா. இதுக்கு கூப்பிடுறப்ப அந்த கோதை போகவே மாட்டேங்கிறா. ஏன்டி இப்பெல்லாம் நீ வரவே மாட்டேங்கிற நகுனா கேக்குறா. ஒன்னும் இல்லடி நான் வரல அப்படிங்கிறா. எனக்கு தெரியும் நீ சேந்தனை காதலிச்சதுல இருந்து தான் இப்படியெல்லாம் எங்களோட நீ சேர மாட்டேங்கிற, என்னதான் பிரச்சனை? ஓடி அவன் எப்போ விட்டு விட்டுட்டு போயிடுறான், அவன் எப்போதான் திரும்பி வருவான்னு எனக்கு தெரியல, எனக்கு அவன் ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. அப்போ அவ சொல்றா, அவன் வருவான்டி, அவனுக்கு நேரம் கிடைக்கிறப்ப அவன் வருவான். இல்ல என் முகத்தை பாருவேன், பிரகாசமே இல்லாம ஒளி இழந்து போச்சு, நான் பசந்து போயிட்டேன், இந்த அழகு எனக்கும் இல்லாம அவனுக்கும் இல்லாம இப்படி வீணா போகுதே அப்படின்லாம் அவ புலம்புறா. பார்த்தா இது ஒண்ணும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி நகுனா அவனுக்கு செய்தி அனுப்புறா, வந்து பாருப்பா இவன் ஏன் உயிரை போட்டு எடுக்கிறா அப்படின்னு. கடைசியா வந்தான். வந்தா அப்பப்போ வருவான். வந்துட்டு போனா இன்னும் கொஞ்சம் புலம்புறான். ஐயோ இன்னும் எப்போ வருவானோ தெரியலையே, ஒரே ஒரு ராத்திரி தானே வந்தான், அவன் தெரியாம வர்றான், கழவு கழவு காலம் இல்லையா, ஒரு ராத்திரி தானே வந்தான், இப்படி வ இன்னும் எப்போ வருவான்னு தெரியலையே, நான் செத்தே போயிருவேன் அப்படின்னு இன்னும் புலம்புவோம். நகுனா அடுத்த தடவை வர்றப்ப சொன்னா, இங்க பாரு இவ செத்துருவேங்க திருவேங்கிறா, இதெல்லாம் சரிப்படாது, சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு சொல்லிட்டான். இப்போ அவன் அம்மா அப்பா கிட்ட சொல்லி இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பேச்சுவார்த்தை நடக்குது. நகுனா தான் போய் பாக்குறா, திண்ணையில உட்காந்து பெரியவங்களாம் பேசுறாங்கடி, முடிஞ்சிரும் போல அப்படின்னு தான் வந்து சொல்றா. ஆனா அது இந்தியா பாகிஸ்தான் பேச்சு மாதிரி போச்சு. கடைசியா எல்லாரும் பேசி அவளை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க பெற்றோர் முடிவு செஞ்சுட்டாங்க. அவளை கொடுக்கல, நாங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்ட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, அவன் சொல்றான் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லி, என்னமா நம்ம கூட்டி போயிடுறேன் நான் உன்னைய, நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்றான். அவளுக்கும் போகணும்னு தான் இருக்கு. நகுனாவும் சொல்றா, நீ செத்துருவீங்க திருவீங்கிறா, அவன் கூப்பிடுறான் போயிருடி அப்படிங்கிறா. ஆனா அவளுக்கு போகணும்னு தான் இருக்கு, ஆனால் அவளால போக முடியல. ஏன்னா அவ்வளவு நாளாக சிறு பிள்ளையில இருந்து அவ கட்டி காத்த அந்த உறுதி நாணம் அவளை தடுக்குது. அவனுக்கு ஒரு பக்கம் அவன் அவன் மேல் இருக்கிற காதல், இன்னொரு பக்கம் நாணம். என்னடா செய்யறது, மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். நான் போகலைன்னா அவனை இழந்துருவேன், போனா நான் என் என் உறுதியை நான் விட்டு என்னுடைய நிறையிலிருந்து மாறிவிடுவேன், என்ன செய்யறதுன்னு அவ தவிக்கிறா. கடைசியா கரும்பு காட்டுக்கு போட்ட மணல் பாத்திய வெள்ளம் வந்து அடிச்சுக்கிட்டு போன மாதிரி அவன் மேல் இருந்த காதல் அந்த நிறையை அவளுடைய நாணத்தை அடித்து கொண்டு போனது. அவ போயிட்டா. இதையே தான் வள்ளுவர் சொல்றாரு, காம கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு அப்படின்னு. நாணம் என்கிற தாழ்பால் போடப்பட்ட அந்த நிறையை காமம் என்கிற கோடாரி வந்து உடைக்கும். ஏன் தாப்பால திறந்துகிட்டு போயிட முடியாதா அப்படின்னா முடியாது. அவளுக்கு இருக்கிற அந்த நாணம் அத்தனை நாள்களாக கட்டி காத்தது, அதை அவன் மேல் இருக்கிற காதல் வந்து ஒரு போடாக போட்டால் மட்டுமே அது உடையும் அப்படிங்கிறது. ஆனா நம்ம இந்த படித்த போது நான் என்ன நினைத்தேன், இந்த காதலிக்கிற பிள்ளைகள் பெற்றோர் ஒத்துக்காம இருக்கும்போது அவங்க ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி முடிவெடுக்க வேண்டி வருது இல்ல. எவ்வளவு போராட்டத்திற்கு பிறகு ஒரு பெண் அந்த முடிவை எடுத்திருப்பாள், எவ்வளவு எளிமையாக அவர் ஓடி போயிட்டான்னு நம்ம சொல்றோம்ல. ஆனால் இந்த உடன்போக்கை தொல்காப்பியம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டே புணர்ந்து உடன் போக்கிய காலையான அப்படின்னு அதற்கு சங்க இலக்கியமும் குறளும் சாட்சியாக இருக்கிறது. நாமும் ஏற்றுக்கொள்வோம், அவ்வளவுதான். அதனால் இந்த குறள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது.